நாக்கில் வச்சோடனே கரையக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு புதுசாக ஒரு பேன் வாங்கியிருந்தேன், அதிலே செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுற போது ஸ்வீட்லேயே ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் சாய்பாபாக்கும் ஸ்வீட் செஞ்ச மாதிரி இருக்கும். இந்த பேன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப கனமாகவும் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை ஃபஸ்ட்டு அந்த ஸ்டிக்கரை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன். ஒரு கப் சர்க்கரை, ஒன்றரை கப் ஒன்றரை கப் தண்ணி விட்டுக்கோங்க. பாகுபதம் வரணும்னு அவசியம் கிடையாது, நல்லா சர்க்கரை கரைஞ்சா போதும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் அதே பேன் வச்சுக்கோங்க. அரை கப் நெய் விட்டுக்கணும். ஆனால் நான் இன்றைக்கி கால் கப் நெய் கால் கப் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு பத்து பல் முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க வாசனைக்கு. இந்த மாதிரி நெய்யும் எண்ணெயும் பிரிஞ்சு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகு எடுத்து இதில் ஊற்றுங்க. ஒரு ரெண்டு மூணு டைமாக பிரித்து பிரித்து ஊற்றிக்கோங்க, மொத்தமாக ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி பிரித்து பிரித்து ஊற்றி கலக்கும் போது நல்லா சுருண்டு வரும், நல்லா அல்வா பதத்துக்கு வரும், சூப்பராக இருக்கும். பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும். இந்த சர்க்கரை பாகை ரெண்டு மூணு தடவை பிரித்து பிரித்து விட்டுட்டிங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா சுருண்டு வந்துடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால பசங்களுக்கும் ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த குழிக்கரண்டிலே நல்லா இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கோங்க. ஏன்னா சூடாக இருக்கும் போதே பண்ணணும், நம்மளால் கை வைக்க முடியாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா உருண்டையும் பண்ணி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு எடுத்து இது மேலே வந்து செட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான ஸ்வீட் ரெடி. Thank you.
அவள்தானே அதன் வாச.